ஒவ்வொரு நாளும் Life With Nature Suba ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த மனநிலை சார்ந்த பொதுவான கருத்துக்கள். யாரையும் எப்பவுமே சுபா எதையுமே குறிப்பிட்டு சொல்ல மாட்டேன். சுபா சொல்கிற உணவுகளாக இருக்கட்டும், மனநிலை சார்ந்ததாக இருக்கட்டும், பொதுவான கருத்துக்கள். உணவுகள் அலர்ஜிஸ் கொடுக்கணும்னா வேண்டாம். புது எல்லாமே புதுசு, பார்க்குறதெல்லாம் புதுசு, கண்ணுக்கு பல பலன்னு இருக்கு, ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்கு. ட்விஸ்டோட சொல்லலப்பா, இருக்கிற ரியாலிட்டியை தான் சொல்கிறேன். புது மாப்பிள்ளை பண்ணுற ப்ளஸ்ஸும் என்ன மைனஸும் என்ன, இந்த வீடியோவில் முழுசாக பார்த்துடலாமா? ஒரே ஒரு விஷயம், புரிதலுக்கும் அறிவுரைகளாக மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை ஓஹோன்னு ஜம்முன்னு இருக்கும். நீங்கள் தப்பான தவறான எண்ணத்தில் ஹெல்த் கேரில் சொல்லக்கூடிய விஷயங்களை ரொம்ப கேவலமாக பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு வாழ்க்கைக்கான புரிதல் அல்ல, புரிஞ்சுக்கோங்க. So now clear. First விஷயம், சாப்பிட்ற உணவுலேருந்து ஆரம்பிங்க. இப்போ மாப்பிள்ளை சம்பா ரைஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கிது, இல்லை கருப்பு கவுனி ரைஸ் கிடைக்கிது, இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது அப்படிலாம் சொல்லாதீங்க. ஆரோக்கியமாக இப்போ எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க? பொண்ணு பார்க்குறாங்க, பார்த்தாச்சு, இல்லை பார்த்துட்டு இருக்காங்க, அப்போது அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல உணவு முறையில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஹெல்த்தியாக, நல்ல இப்போ காலையில் ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. காலையில் ஃப்ரெஷ்ஷாக வந்து இளநீர் எடுத்துக்கிறது, வெந்தயம் சாப்பிட்றது. நான் உங்கள் உடம்புக்கு ஏற்ற மாதிரி ரேண்டமாக தான் சொல்கிறேன். இதில் எது சேரும் செட் ஆகாதுன்றது நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க, அவரவர் உடம்பை பொறுத்து. ஓகேயா? ஸோ காலையில் இளநீர் எடுக்கிறது, அண்டு நல்ல வெந்தயம் போட்டு தண்ணீர் குடிக்கிறது, பாதாம் ஊற வச்சு சாப்பிட்றது. காலையில் எப்போவுமே ஏழு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே காலை உணவு எடுத்துடணும், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏதோ நீங்கள் இடியாப்பமாக இருக்கட்டும், ஆப்பமாக இருக்கட்டும், தேங்காய் பால்லாம் ரொம்ப நல்லது. ஆக்சுவலி ப்ரொமோஷன்ஸ்லாம் இல்லைப்பா, இது ஆரோக்கியமான உணவு முறை லிஸ்ட்டு ரேண்டமாக கொடுக்குறேன், அவ்வளவுதான். அண்ட் இட்லியோ தோசையோ எடுக்கலாமா? உங்களுக்கு புட்டு பிடிக்கும்னா கூட தாராளமாக எடுத்துக்கோங்க. இப்போ கருப்பு கவுனி அரிசியிலலாம் புட்டு செஞ்சு கொடுப்பாங்க, கரெக்டா? இந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்த்தியாக எடுத்துக்கோங்க. இல்லை மேடம் நான் நட்ஸ் போட்டு ஜூஸ் மாதிரி குடிக்கிறேன், தாராளமாக எடுத்துக்கோங்க. ஆனால் ஒரு விஷயம் மைண்டில் வச்சுக்கோங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரே இடத்துல இல்லாமல் நல்ல ஒரு உடல் உழைப்பு, எக்ஸசைஸ் மஸ்ட்டு கொடுக்க பாருங்க. நான் ஒரு நாள் மட்டும் எக்ஸசைஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் ஸ்கிப் பண்ணிட்டேன்னு எக்ஸ்கியூஸ் மட்டும் சொல்லவே சொல்லாதீங்க. ஏன்னா சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த தொப்பை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பெல்லி ஃபேட் வெளியில தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா அது இன்னும் பிரச்சனையில கொண்டு போய் விட்டுரும். ஸோ அளவோடு சாப்பிடணும், ஆரோக்கியமாக சாப்பிடணும், உடல் உழைப்பை எக்ஸசைஸ் கொடுக்கணும். இந்த மனசை கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. ரொம்ப பொண்ணு பார்க்க போகிறாங்க, என்ன எக்ஸ்பெக்டேஷன்ஸில் வர போகிறாங்க, நம்ம இப்படிலாம் இருக்கோம் அப்படிலாம் இருக்கோம், சி ப்ளஸ் அண்ட் மைனஸ் எல்லா இடத்துலையுமே காமனாக இருக்கும். ஆனால் மைனஸ் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருந்து அதை ப்ளஸ்ஸாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணுறீங்க, அது ரொம்ப பாசிட்டிவாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னா சூப்பர். ஒரு மைனஸ் உங்களுக்கு தெரியுது, அது எனி திங் ஓகே ஓகே அது போனது போயிருச்சு. பட் இப்போ இருக்கிற ரியாலிட்டியான ப்ரெசன்ட் லைஃப்பில் இதுதான்ப்பா என் லைஃப் அப்படின்னு அதை முழுசாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை பிடிச்சி நோண்டவே நோண்டாதீங்க. புரியும்னு நினைக்கிறேன். இருக்கிற லைஃப்பை ஹாப்பியாக என்ன பண்ணணும், அடுத்தடுத்து செழுமையாக கொண்டு போகிறதுக்கு என்ன பண்ணணும், அந்த ஒரு புரிதல். ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய கப்பிளாக இருக்கட்டும், லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், மனநிலை உங்களுக்கு தெரியும், கரெக்டா? அப்போ அவரவரின் மனநிலை என்னவோ அதுக்கேற்ற மாதிரி தான் அப் அண்ட் டவுனில் லைஃப்பை வந்து கொண்டு போகணும். நீங்கள் அவங்களுடைய மனநிலையே புரிஞ்சிக்காம எல்லாத்தையும் சொல்றேன் அப்படின்ற பேர்ல சொந்த செலவுல நீங்களே எதுவுமே பண்ணிக்க கூடாதுன்றத மஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. நான் ஓகே. அண்ட் மனசுல வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸோட ஒரு லைஃப்ல என்ட்ரி கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஏன்னா இப்ப நீங்க ஒரு ஃபேண்டசியான ஒரு லைஃப் ஸ்டைல்ல இருந்துட்டு ஒரு கற்பனையில வச்சுட்டு அந்த உருவத்தை இதுல கொண்டு மேட்ச் பண்ணவே பண்ணாதீங்க. அது பையனா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும். ஓகே, எப்பவுமே லைஃப் இவ்வளோதான், இது நமக்கு வருதா, இதை எப்படி அழகுபடுத்தி பார்க்கறது, எப்படி அடுத்தடுத்து கொண்டு போகிறதுன்ற மனநிலை இருக்கணும். நான் இப்படிலாம் நினைச்சேன் தெரியுமா, நான் இப்படியெல்லாம் இருந்தேன் தெரியுமா, எனக்கு இப்போ என்ன இருக்கு பாரு அப்படின்ற அந்த புலம்புல தயவு செஞ்சு தூக்கி போட்டுருங்க. தயவு செஞ்சு அதை கொண்டே வராதீங்க. அதே மாதிரி நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன், இருக்கிறத வச்சு வளமா எப்படி ஹாப்பியா இருக்கிறது, இந்த மனநிலைக்கும் நல்லாவே பொருந்தக்கூடிய ஒரு விஷயம். ஸோ கம்பேரிசன் சொல்ல வர்ற விஷயம் என்னன்னா, கம்பேரிசன் பண்ணிக்காதீங்க. நான் இப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன், எங்க வீட்டில் எப்படி இருந்தேன் எப்படி இருந்தேன், அந்த இப்படி அப்படின்றது புரியும்னு நினைக்கிறேன். Don't compare it. தயவு செஞ்சு கம்பேரிசன் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. இது பசங்களுக்கும் பொருந்தும் பொண்ணுங்களுக்கும் பொருந்தும். அண்ட் ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு அந்த லைஃப்ல போகும் பொழுது நம்ம நினைச்சது அங்க இல்லை அப்படின்ற பட்சத்துல ஓகேவா இதுதான் நமக்கு லைஃப் அப்படின்னு ஹாப்பியா கொண்டு போற அந்த மனநிலை இருந்ததுன்னா வெல் அண்ட் குட். இல்லை என்னால் அக்செப்டே பண்ண முடியல, குழப்பம் திரும்ப திரும்ப கொடுத்துட்டே இருக்குன்னா பிரச்சனையாயிரும். புரிஞ்சுதா? ஸோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அங்கே வைக்காதீங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பசங்களுக்கு புது மாப்பிள்ளைக்கு அந்த பயம்ன்ற ஒரு விஷயம் ஒரு மூணு மாசத்துல இருந்தே உங்களை ரெடி பண்ண ஆரம்பிச்சிருங்க. நல்ல உணவு முறையை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. பிஃபோர் எப்படி வேணாலும் ஓகே, பட் சில விஷயங்கள் வந்து கண்டிப்பாக ஃபாலோப்பில் இருக்கணும். இப்போ குயிக்காக வருது, ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக வருது, தொபுக்கு தொபுக்குன்னு வருது, எழும்புறதுல பிரச்சனையாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒரு ப்ராப்பராக ஒரு ஹெல்த் செக்கப் வேணும் அப்படின்னா எடுத்துக்கோங்க உங்கள் நியர்பை.
இல்லை என்னால் உணவு முறையிலே சரி பண்ணிக்க முடியும், சின்ன சின்ன பிரச்சனை தான் நான் ஏதோ மிஸ்டேக் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் அந்த உணவு முறை பிஃபோர் ஆஃப்டர் மாற்றம் கொடுத்து அதை சரிப்படுத்திடுங்க. டைம் இருக்கும் பொழுதே ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடியே ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மாசமாவது டைம் இருக்குன்னா நல்ல ஆரோக்கியமான உணவு முறைக்கு கொண்டு வந்து அதை அழகாக மெயின்டைன் பண்ணிடுங்க. அண்ட் ரொம்ப வருஷமா நான் பிதுக்கி பிதுக்கி அந்த மன உளைச்சல் வேண்டாம், அது ரொம்ப சிக்கலா இருக்கு, நரம்புகள்லாம் பிரச்சனையா இருக்கு. ஃபியூ செகண்ட்ஸ் நான் சொல்றது, ஓகே, ஃபியூ செகண்ட்ஸ் தான் எழும்புது, அப்படியே படுத்துறதுன்னா மஸ்ட் செக்அப். ஏன்னா அங்க ரத்தமும் சரி அந்த நரம்பும் சரி எப்படி இருக்குன்றத ப்ராப்பரா உங்களுக்கு ஆண்கள் மருத்துவர்கள் செக் பண்ணுவாங்க. ஸோ அங்க நீங்க போய் மஸ்ட்டு, அதாவது ஃபியூ செகண்ட்ஸ் எழும்புறதுல பிரச்சனையா இருக்கும் பொழுது ரேண்டமா இது இதுன்னு சொல்ல முடியாது, அது ப்ராப்பரா செக் பண்ணாதான் என்னன்னே தெரியும். அதே மாதிரி ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்குன்னா எதனால வலிக்குது, சூடுனால வலிக்குதா, இல்லை ஏதாவது தொற்றுக்கள்னால வலிக்குதா, இல்லை ஏதாவது பிரச்சனை எங்கேயாவது இடிச்சுக்கிட்டோ முட்டிக்கிட்டோ சம்திங் உங்களுக்கு தெரியாம நடந்திருக்கலாம் இல்லையா, அதனால வலிக்குதான்றது இந்த பெயின் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் போய் ப்ராப்பராக செக் பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சில பேர்லாம் பெயினோடவே இருக்க மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அது உங்களால பேலன்ஸ் பண்ண முடியுதுன்னு இருக்கீங்க, ஆனா அதை வளர விட வளர விட உள்ளுக்குள்ள என்ன பிரச்சனைனே தெரியாம அந்த ஒரு கொஸ்டின் மார்க்லேயே லைஃபை கடத்தி கொண்டு போகாதீங்கன்ற புரிதலுக்கு தான் நான் சொல்றேன், புரிஞ்சுதா? அதே மாதிரி டெய்லியும் வாஷ் பண்ணுங்க, ஹைஜீனிக், அது பையனா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும் மஸ்ட் ஹைஜீனிக் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் இதெல்லாம் நீங்க ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணும் பொழுது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியா, அந்த பயம் இல்லாம பதட்டம் இல்லாம நமக்கான லைஃப் அப்படின்ற ஒரு ஹாப்பி அந்த புதுசா இருக்கும் பொழுது. அடுத்த ஒரு கொஸ்டினும் இருந்தது, புது மாப்பிள்ளைகளுக்கு வந்து அவ்வளோ எனர்ஜினா அவ்வளோ உணவுகள் டெய்லியும் விருந்து கொடுப்பாங்க இல்லையா? ஒரு நாளைக்கு அத்தை வீடு, மாமா வீடு, சித்தி வீடு, சித்தப்பா வீடு, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இப்படி தொடர்ந்து விருந்துகளா கொடுத்து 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 பாருங்க, அங்க கூட உணவு முறை தான் வருது. ஸோ ஆரோக்கியமான உணவு முறையை நம்ம எடுக்கும் பொழுதுதான் அந்த உடம்புக்கு தேவையான vitamins, minerals, strength, stamina, boost, power, energy எல்லாமே நம்ம எடுக்கக்கூடிய உணவுகள்ல தான் இருக்குன்றத மஸ்ட் புரிஞ்சுக்குங்க. ஸோ இப்படி நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்தந்த உணவுன்றது ரேண்டமாக சொல்லியிருக்கேன். இப்படி ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. இப்போ விருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மத்தியானத்தில் மட்டனாக இருக்கட்டும், சிக்கனாக இருக்கட்டும், மீனாக இருக்கட்டும், இறாலாக இருக்கட்டும், முட்டையாக இருக்கட்டும், நிறைய கொடுப்பாங்க. ஈவன் வெஜிடேரியனாக இருக்கிறவங்களுக்கு பருப்பு, கூட்டு, அவியல், பொரியல், பப்படம் இப்படி நிறைய இருக்கும். ஈ அப்பளம் பாயசத்தில் போட்டு சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ வெரைட்டி கொடுப்போம். அப்படி அந்த அளவுக்கு உணவு முறையை நம்ம எடுக்கும் பொழுது உணவு மட்டும் இல்லை, எக்ஸசைஸும் பண்ணணும். சாப்பிட்டு சாப்பிட்டு வெயிட்டையும் போட்டுறக்கூடாது.
ஸோ புதுசாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, இதை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இது நார்மலாக ஒரு கொஸ்டின் இருந்தது, புது மாப்பிள்ளை எப்படியெல்லாம் சாப்பிட்லாம். புது மாப்பிள்ளை ஆரம்பத்தில் அந்த ஒரு ஹாப்பினஸ்ஸு எப்படி நீங்கள் ஃபஸ்ட்டு டேயில் கொடுக்குறீங்களோ அது அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. நான் ஜஸ்ட்டு புதுசாக இருக்கும் போது மட்டும் கொடுத்தேன், அடுத்து ரெண்டு மூணு மாதத்தில் லீவ் விட்டுட்டேன், அப்புறம் வருஷம் போச்சு, அப்புறம் அது அப்படியே வருஷத்துலேயே போயிட்டே இருக்கு, அப்படிலாம் இல்லை. ஃபஸ்ட்டு டே எப்படி நீங்கள் பிஹேவ் பண்ணுறீங்களோ அதை அப்படியே கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ண பழகிக்கோங்க. லைஃப் இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அது ஹாப்பியாக இருந்தாலும் சரி, கோவமாக இருந்தாலும் சரி, நான் இப்படி தான் அவங்களுக்கு அது பழகிரும். நீங்கள் ஆரம்பத்தில் நல்ல ஒரு ஹாப்பி ஃபேஸை காட்டிட்டு டேஸ் ஆக ஆக போக போக கோபம் முகத்தை காட்டும் பொழுது இது முன் இது பின் அப்படின்ற மாதிரி பிரச்சனைக்குள்ள தள்ளிக்காதீங்க. இதுவும் மனநிலை புரிதல்ல பாருங்க. ஃப்ரம் டே ஒன்ல நான் ஆங்க்ரியாக தான் காட்டுவேன் என் முகத்தை அப்படின்னா அப்படியே கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுங்க. ஓகே, இல்லைன்னா மீடியமான அந்த நியூட்ரல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. பிரச்சனை இல்லாத லைஃபுக்கு தான் நான் வந்து சொல்யூஷன் சொல்லிட்டு இருக்கேன். இங்கே புரிதல் அப்படின்ற ஒரு விஷயத்தோட பாருங்க, ஹாப்பியாக லைஃப் இருக்கும். நான் ரேண்டமான அறிவுரைகள் ஹெல்த் கேரில் தான் சொல்லியிருக்கேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சந்தோஷமான வாழ்க்கைக்கு ஆரோக்கியமான உணவு முறையும் ஆரோக்கியமான மனநிலையும் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் ரொம்ப பியூட்டிஃபுல் கலர்ஃபுல் லைஃப் உங்ககிட்ட இருக்குன்றதை புரிஞ்சுக்கோங்க. அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிறேன். Take care.